கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு வரை நகராட்சியாக இருந்த காஞ்சிபுரம் மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டது. முப்பத்து ஆறு புள்ளி ஒன்று நான்கு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு, இரண்டு லட்சத்து முப்பத்து மூன்றாயிரம் பேர் வசிக்கும் காஞ்சிபுரம் மாநகராட்சியின் மேயராக திமுகவைச் சேர்ந்த மகாலட்சுமி யுவராஜ் என்பவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். காஞ்சிபுரம் மாநகராட்சியில் மொத்தம் முப்பத்து நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட கட்டடங்கள் உள்ளன. இதில் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான சொத்து வரியாக இருபத்தி இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் வசூலிக்கப்பட்டதாக மாநகராட்சி அலுவலர்கள் தெரிவித்தனர். இந்நிலையில் சொத்து வரி வசூலிப்பதில் கோடிக்கணக்கில் முறைகேடு நடந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறிப்பாக சாதாரண பொதுமக்களிடம் வரி வசூலிக்கும் போது நியாயமான தொகையும் திமுகவைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்களிடம் சொற்ப தொகையும் வசூலிக்கப்பட்டது அம்பலமானது. காஞ்சிபுரத்தில் ஏ, பி, சி என மூன்று மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இவற்றில் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை சொத்து வரி வசூலிக்கும் நிலையில் பாரபட்சம் பார்ப்பதாக கூறப்படுகிறது. சாமானியர் ஒருவருக்கு ஆறு மாதத்திற்கு ஒரு முறை பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல் வரியாக விதிக்கப்படுகிறது. அதுவே மாநகராட்சியில் ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் என்றால் அவர்களுக்கு இருநூறு ரூபாய் முதல் ஆயிரம் ரூபாய் வரையே விதிக்கப்படுகிறதாம். காஞ்சிபுரம் மேயர் மகாலட்சுமிக்கு இரண்டு குடியிருப்புகள் உள்ளன. இந்த இடத்திற்கு சதுர அடிக்கு இருபத்து நான்கு ரூபாய் வீதம் மொத்தம் இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய் கட்டியிருக்க வேண்டும். ஆனால் இந்த ஆறு மாதத்திற்கு மேயர் மகாலட்சுமிக்கு வெறும் மூன்றாயிரத்து எட்டு ரூபாய் தான் வரி விதிக்கப்பட்டது. இதேபோல வரி விதிப்பு குழு தலைவராக உள்ள திமுக கவுன்சிலர் விஸ்வநாதனுக்கு நூற்று எண்பது ரூபாயும், பணிக்குழு தலைவர் கார்த்திக் என்பவருக்கு இருநூற்று பதினோரு ரூபாயும், திமுக கவுன்சிலர் சுரேஷுக்கு நூற்று எண்பது ரூபாயும் விதிக்கப்பட்டது. பொதுமக்களிடம் வரி வசூலிப்பதில் கரார் காட்டும் மாநகராட்சி அதிகாரிகள் திமுக கவுன்சிலர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்களிடத்தில் அடக்கி வாசிப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான ஆதாரங்களை திரட்டி வரும் அதிமுகவினர் காஞ்சிபுரம் மாநகராட்சியில் நடக்கும் ஊழலை அம்பலப்படுத்தி வருகின்றனர்.